அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் பதினாறாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். அமெரிக்காவின் உதவியுடன் ஆறு புதிய அணுமின் நிலையங்களை அமைப்பதற்கு இந்தியா முடிவு செய்துள்ளது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் கரிகால சோழன் விருதுக்கு சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை ஆகிய நாடுகளைச் சேர்ந்த படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினேழுக்கான இந்த விருது இலங்கையைச் சேர்ந்த ஜூனைதா செரிப் எழுதிய சூனியத்தை நோக்கி என்ற படைப்புக்கும், சிங்கப்பூரைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் எழுதிய விழித்திருக்கும் நினைவலைகள் என்ற படைப்புக்கும், மலேசியாவைச் சேர்ந்த ஜான்சன் எழுதிய தொடுவானம் என்ற படைப்புக்கும் வழங்கப்பட உள்ளது. உலக நுகர்வோர் தினம் மார்ச் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கோல்டன் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் என்ற திட்டத்தின் கீழ் இந்தியா நேபாள மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை அளிக்கிறது. எல்ஐசியின் புதிய சேர்மனாக எம் ஆர் குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்வீடனின் பதினாறு வயதே ஆன கிரேட்டா தன்பர்க் நோபல் பீஸ் பிரைஸில் நாமினேட் செய்யப்பட்டுள்ளார். சிர்சி சுபாரி என்ற பாக்கு வகைக்கு கர்நாடகா மாநிலத்தின் உத்தர கன்னடா மாவட்டத்தின் சிர்சி நகருக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய கட்டடக்கலைஞர் அராபி ஐசாகி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான பிரிட்ஸ்கர் விருது பெற்றுள்ளார். எஸ்பிஐ பேங்க் சீனியர் சிட்டிசன், அதாவது எழுபது வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசனுக்கு டோர் ஸ்டெப் பேங்கிங் என்ற புதிய முறையை அறிமுகம் செய்துள்ளது. ஸோ நேற்று வந்து கமெண்டில் வந்து ஒன்று கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா புவிசார் குறியீடு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ புவிசார் குறியீடு அப்படின்னா என்ன அப்படின்னா ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ தமிழ் புவிசார் குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தையோ அல்லது நாட்டையோ சேர்ந்த தனித்தன்மை வாய்ந்த ஒரு பொருளுக்கு வழங்கப்படும் ஒரு அந்தஸ்து அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பிராண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு திருநெல்வேலி அப்படின்னு சொன்ன உடனே அல்வா தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அது வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கு இல்லையா. அடுத்து திருப்பதி லட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதனால் அதில் லோக்கல் வந்து வரக்கூடாது, அதாவது லொக்காலிட்டி வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு தனித்தன்மை கொடுப்பாங்க. அதாவது திருநெல்வேலிக்கு அல்வா அப்படின்னு சொல்லி தனித்தன்மை கொடுத்துருவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி முத்திரை வந்து கொடுப்பாங்க, ஒரு லோகோ வந்து கொடுப்பாங்க. அந்த லோகோ வந்து அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த லோகோ வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் இது வந்து பிராண்ட் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகத்தான் இந்த ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் புவிசார் குறியீடு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வு பார்க்கலாம். சமீபத்தில் எந்த நாட்டில் மசூதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர்? ஸோ சமீபத்தில் எந்த நாட்டில் மசூதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர்? நியூசிலாந்து. ஸோ நியூசிலாந்தில் கிரைஸ்ட் சர்ச் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ரெண்டு மசூதிக்குள்ள மர்ம நபர்கள் பயங்கரவாதிகள் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறாங்க. அந்த துப்பாக்கிச்சூடுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து பலியாகியிருக்கிறாங்க. இதை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பிரதமர் ஸ்காட் மாரிசன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பயங்கரவாதிகளை இந்த தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உஜாலா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ உஜாலா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மே ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உஜாலா திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்த இடத்துல பார்க்கணும், உஜாலாவா உஜ்வாலாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? உஜாலா திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா Unnat Jyoti affordable L E D and appliances for all அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இதில் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? இந்த உஜாலா திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குறைந்த விலையில எல்இடி பல்பு கொடுக்கறதா இந்த திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது சம்பந்தமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா இந்த உஜாலா திட்டத்தின் கீழே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கிற நானூற்றி பதினாறு அஞ்சல் நிலையங்களில் எல்இடி விளக்குகள், குழல் விளக்குகள், மின் விசிறி இதெல்லாம் சலுகை விலையில வந்து விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அஞ்சல் துறை வந்து முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்காக இந்த உஜாலா திட்டத்தை செயல்படுத்துகிற எரிசக்தி சேமிப்பு சேவை நிறுவனம், அதாவது இஇஎஸ்எல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நிறுவனத்தோட நம்ம தமிழக அஞ்சல் துறை வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த எட்டாம் தேதி வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. இனிமே போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம வந்து குறைந்த விலையில எல்இடி விளக்குகள், குழல் விளக்குகள், மின் விசிறி இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மாநாடு எங்கு நடைபெற்றது? குஜராத். குஜராத்தில் தான் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மாநாடு வந்து நடைபெற்றிருக்குது. குஜராத்தில் காந்தி நகரில் வந்து தேசிய புத்தாக்க நிறுவனம் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் இந்த புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மாநாடு வந்து நடைபெற்றிருக்குது. எந்த மாநிலத்தில் இளைய தலைமுறை வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர்? ஸோ எந்த மாநிலத்தில் இளைய தலைமுறை வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர்? மேற்கு வங்கம். ஸோ மேற்கு வங்க மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைய தலைமுறை வாக்காளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது புள்ளி ஒரு லட்சம் இருபது புள்ளி ஒன்று லட்சம் இளைய தலைமுறை வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அதிகமான இளைய தலைமுறை நம்ம இந்தியா நாட்டில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட், அதாவது மேற்கு வங்க மாநிலத்துக்கு அப்புறம் வந்து எந்த மாநிலம் இருக்கு அப்படின்னா யூபி இருக்கிறாங்க. யூபி வந்து பதினாறு புள்ளி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. எந்த கிரிக்கெட் வீரர் மீதான ஐபிஎல் ஸ்பாட் ஃபிக்ஸிங் முறைகேடு தொடர்பான வாழ்நாள் தடையை உச்சநீதிமன்றம் நீக்கியுள்ளது? ஸோ எந்த கிரிக்கெட் வீரர் மீதான ஐபிஎல் ஸ்பாட் ஃபிக்ஸிங் முறைகேடு தொடர்பான வாழ்நாள் தடையை உச்சநீதிமன்றம் நீக்கியுள்ளது? ஸ்ரீசாந்த். ஸோ ஸ்ரீசாந்த் இந்த கிரிக்கெட் வீரர் தான் ஐபிஎல் ஸ்பாட் ஃபிக்ஸிங்கில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து மாட்டிக்கிட்டாரு. ஸோ அவர் மேலே வந்து வாழ்நாள் தடையை வந்து பிசிசிஐ வந்து நியமிச்சிருக்காங்க, அதாவது விதிச்சிருந்தாங்க. அதை வந்து உச்சநீதிமன்றம் இப்போ வந்து நீக்கியிருக்கிறாங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீக்கியிருக்கிறாங்க. ஜெய்ஸ் ஏ பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு எந்த நாடு சமீபத்தில் பொருளாதார தடை விதித்துள்ளது? ஸோ ஜெய்ஸ் ஏ பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு எந்த நாடு சமீபத்தில் பொருளாதார தடை விதித்துள்ளது?
பிரான்ஸ். ஸோ பிரான்ஸ் நாடு தான் இந்த ஜெய்ஸ் ஏ சாரி ஜெய்ஸ் ஏ முகமது, ஓகேங்களா, ஜெய்ஸ் ஏ முகமது பயங்கரவாத அமைப்போட தலைவரான மசூத் அசாருக்கு வந்து பிரான்ஸ் நாடு வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஐநா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஸ் ஏ முகதை வந்து முகமது அமைப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் முதல் முறையாக கார்டு இல்லாத பண பரிவர்த்தனையை அறிமுகம் செய்துள்ள வங்கி எது? ஸோ இந்தியாவில் முதல் முறையாக ஏடிஎம் கார்டு, ஓகேங்களா, ஏடிஎம் கார்டு இல்லாத பண பரிவர்த்தனையை அறிமுகம் செய்துள்ள வங்கி எது? S B I. So State Bank of India தான் இந்தியாவிலே முதல் முறையாக ஏடிஎம் கார்டு இல்லாத, அதாவது கார்டு இல்லாத பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் ஒரு வசதியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா யோனோ கேஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக ஏடிஎம்களில் கார்டு இல்லாமல் பண பரிவர்த்தனை வந்து மேற்கொள்ளலாம், பணம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐ வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஒரு சிக்ஸ் டிஜிட், அதாவது இந்த ஆப்பை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பர் வந்து வரும், ஓகேங்களா. இந்த நம்பரை போய் நம்ம வந்து அந்த ஏடிஎம் இந்த யோனோ கேஷ் அந்த ஏடிஎம் சென்டரில் போய் நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா அந்த சிக்ஸ் டிஜிட் அடிச்சுட்டு நம்ம வந்து எவ்வளோ பணம் வேணும்னா நம்ம எடுத்து எடுத்துக்கலாம். காமன்வெல்த் யூத் அவார்டு யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ காமன்வெல்த் யூத் அவார்டு யாருக்கு வழங்கப்பட்டது? Padmanabhan Gopalan. So Commonwealth Youth Award for Asian region. So ஆசியாவுக்கான காமன்வெல்த் இளைஞர் விருது வந்து பத்மநாபன் கோபாலன் அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. லண்டன்ல இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவருக்கு எதுக்காக இந்த விருது வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நோ ஃபுட் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வந்து இவர் வந்து நடத்திருக்கிறாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக இவங்களுக்கு வந்து காமன்வெல்த் யூத் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆசியாவுக்கான காமன்வெல்த் யூத் அவார்டு. உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சௌமியா சுவாமிநாதன். ஸோ இவங்க தான் உலக சுகாதார அமைப்போட தலைமை விஞ்ஞானியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆல்ரெடி இவங்க வந்து என்ன பொசிஷனில் இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை இயக்குனராக வந்து இருக்கிறாங்க. டைரக்டர் ஜெனரல் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்ரோஸ் அதானம், ஓகேங்களா. டைரக்டர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானம். இவங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த WHO பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இந்த WHO வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஏழில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் ஜெனிவா அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. உலக பை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக பை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலு. ஸோ மார்ச் பதினான்காம் தேதி தான் உலக பை தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. பையின் மதிப்பு நம்ம மூணு புள்ளி ஒன்று நாலு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மார்ச் பதினாலில் வந்து கொண்டாடுறாங்க.
டைகர் உமன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ டைகர் உமன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிர்சோ பந்தோபாதியா. ஸோ சிர்சோ பந்தோபாதியா தான் டைகர் உமன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பெங்காலி நாவலாசிரியர் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகம் வந்து ஒரு காப்பிரைட், அதாவது மொழிபெயர்ப்பு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அருணாவா சின்ஹா அப்படிங்கிறவங்க எழுதின சார்துல் சுந்தரி அப்படிங்கிற ஒரு நூலோட மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். முக்கிய மந்திரி விருத்தா பென்ஷன் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? பீகார். இந்தியாவின் முதல் அக்வா மெகா ஃபுட் பார்க் எங்கு அமைய உள்ளது? ஆந்திர பிரதேசம். ஸோ இன்றைய கேள்விகள், ராணி கோப்பையை வென்ற அணி எது? ஸோ ராணி கோப்பையை வென்ற அணி எது? இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் அக்ரோமெட் ஃபர்காஸ்ட் சென்டர் எங்கு அமைந்துள்ளது? ஸோ இந்தியாவின் முதல் அக்ரோமெட் ஃபர்காஸ்ட் சென்டர் எங்கு அமைந்துள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.